குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 11/10/2025, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள், அக்டோபர் மாதம் சனிக்கிழமை, பஞ்சமி திதி மாலை 10 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி பூராமே பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாவே வாராகி தாயாருக்குரியது. சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது தாயாராக இருக்கக்கூடிய அவர். தியாதீதம், அமிர்த யோகம், சித்த யோகம், ஸ்ரீரங்கப் பெருமான் நம்பெருமான், திருவள்ளுவர் ஸ்ரீ ராகவ பெருமாள், மதுரை ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை, திருநாயனார் குரு பூஜை. சூரிய உதயம் 6:02, கன்னியா நாளிகை 1:08, திதி பஞ்சமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் கன்னியில், துலாத்தில் செவ்வாய் புதன், மகர கும்பத்தில் சனி ராகு. நேர்மையும் சத்தியமும் ஒவ்வொரு பண்புக்கும் அடிமை, பண்பிற்கும் அடிப்படை. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 10:15 11:45, மாலை 9:30 டு 10:30. சூரிய உதயம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் 12 டு 1:30, ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்துக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நட்பு, கடகம் உயர்வு, சிம்மம் போட்டி, கன்னி எதிர்ப்பு, துலாம் பொறுமை, விருச்சிகம் ஏமாற்றம், தனுசு வரவு, மகரம் ஜெயம், கும்பம் உழைப்பு, மீனம் விவேகம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கன்னி, விருச்சிகம். இந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். நாளைய விசேஷங்கள். நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? 12/10 சஷ்டி விரதம், தேய்பிர சஷ்டி விரதம். இன்றைக்கு நம்ம ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாம்னா, இப்பெல்லாம் மழை ரொம்ப பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் சுடுதண்ணி வச்சு ஆற வச்சு குடிங்க. இதுதான் இன்றைய என்னோட இது. சுடுதண்ணி வச்சு ஆற வச்சு கொடுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இரும்பல் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணியை குடிக்கிறதுனால கூட அந்த இரும்பல் வருது. ஏன்னா தண்ணியெல்லாம் மருந்து போட்டு அந்த மாதிரி தான் வருது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். 25. மந்தரோகிணி வியாதிபாத சிரார்த்தம். நாளை தனிய நாள், சஷ்டி விரதம், திதித்வயம், பானு சப்தமி. நாளை இன்னைக்கு மந்தரோகிணி வியாதிபாத சிரார்த்தம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்றைக்கு சனிக்கிழமை. ஃப்ரெண்ட்ஸ், அந்த புக்கையே காணோம். எப்பொழுதுமே அவரோடதை பாடிட்டு அந்த புக்கையே காணோம். ராம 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 ராம. இன்றைக்கி வந்து விஷ்ணு பகவானுக்குரிய நாள். என்னால் உடம்பு முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பிரம்மோற்சவம் என்னைக்கு முடிஞ்சிருச்சு என்ன ஏதுன்னு கூட என்னால் பார்க்க முடியல. நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு, பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான் பரந்தாமன் சன்னதிக்கே வாராய் நெஞ்சே. மறுபடியும் படிக்கிறேன். நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு, பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தான் பரந்தாமன் சன்னதிக்கே வாராய் நெஞ்சே. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கன்னியரை கண்டதும் கண்ணன் வந்தான். நமக்கு வீடு நிலம் வேணும்னாவே வாராகி தாயார், வாராகி பெருமாள். நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மழை, ரூம் பூரா ஒழுகுது. விடிய விடிய மழை.
ஆஞ்சநேயர் நமாவளி. ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதி ராஜ ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் வாயு குமாரா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் அஞ்சனை புத்திரா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஸ்ரீராமதூதா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மகானுபாவா ஜெய ஹனுமான். தீபாவளிக்கெல்லாம் துணி எடுத்துட்டிங்களா? ரொம்ப ரஷ்ஷாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆரம்பிச்சிருச்சு. பஜாரெல்லாம் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. எல்லாம் துணி கடைங்களில் தான் கூட்டமாக இருக்குது. நாங்கள் இன்னும் போகல, போகணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. நீங்கள்லாம் துணி எடுத்துட்டிங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கையில் காசு தான் இல்லை. ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. உடம்பும் சரியில்லை. ஸ்ரீமாதா ஜெகன்மாதா ஜக்தமாதா. ஜபத்தில் மூன்று வகைப்படும். நிகதம், உபாம்சு, மானசீகம் எனப்படும். அடுத்தது இருப்பவர் காதில் விழும்படி மந்திரத்தை உச்சரிப்பது நிகதம் ஆகும். கேட்கும்படியாக உமாம்சு முறை ஜபம்.
சகஸ்ரநாமம் அர்ச்சனைக்கும் மந்திரத்திற்கும் வேறுபாடு நிச்சயம் உண்டு. அர்ச்சனை எந்த வகையிலும் மந்திரம் ஆகாது. அதனால் சகஸ்ரநாமாவளிகளிலோ மற்ற ஹோமம் செய்வது சரியாகாது. ஹோமம் செய்ய அனுமதிக்கப்பட்ட கிரகங்களுக்கு அனுசரணையாக மூல மந்திரங்களாலேயே ஹோமம் செய்ய வேண்டும். ரொம்ப நல்லா இருக்குங்க. தேவி ஜெகன்மாதா பரத்வாஜ சுவாமிகள். மந்திர உபதேசம் செய்யும் குருவிடமிருந்து தீட்சை பெற்றவன் மறுபடி சீடனாக ஒருவனை ஏற்று அச்சீடனுக்கு உபதேசம் செய்கின்றான். சொத்துக்களை தனது வாரிசுக்கு போல சரியான சீடனை தேர்ந்தெடுத்து சர்வ மந்திர உபாசனையும் முறையாக கற்றுக் கொடுக்க வேண்டுமா. அம்பாள் ஆராதனையானது பக்தன்தான். திரிபுருஷ குரு பாதுகா. வேதங்களின் சாரமாகிய மகா வாக்கியங்கள் பிரஞானம் பிரம்மா அகம் பிரம்மாஷி துவமாஷி அகயம் ஆத்மா முறையே ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள் இவற்றின் கூறுகின்றன. இவற்றின் பொருள்களை எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். கங்கேச யமுனேச கோதாவரி சரசு நர்மதே சிந்து காவேரி சலே ஜலேஸ்மின் சந்நிதிம் குரே. இதெல்லாம் செய்யணுமா? லலிதா ருத்ர திரிசதி நாமாவளி. சக்தியும் சிவனும் ஒன்றே. சேமிப்பு என்பது மனித வாழ்க்கையின் அத்தியாவசியமான ஒன்று. தற்காலத்தில் செல்வத்தை சேமிக்க வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், கோரக்ஷனை செய்ய வேண்டும். கோ சம்ரக்ஷணம் வேத சம்ரக்ஷணம், அதாவது கோவையும் பசுக்கும் அது வேதத்தையும் பசுக்களையும் நான் பாதுகாக்க வேண்டும், அது நம்மை பாதுகாக்கும் என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. ஐயோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். அதனால் வந்து நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நல்லது. ஆன்மீக புத்தகங்கள், நல்ல புத்தகங்கள் படிங்க. புத்தக கண்காட்சியெல்லாம் போடுறாங்க, ஆனால் புத்தக விலை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தினம் ஒரு பாராயணம் பண்ணுங்கள். அதாவது நம்மளோட உழைப்பு, நம்ம வேலை செய்யும் தொழிலே தெய்வம். அந்த மாதிரி நம்ம உழைப்பு வேலைக்கோ நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டு மற்ற நேரங்களையும் நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.